வணக்கம். இவ்வுலக இயக்கத்தையும் அளவிறந்த கோடி பிரபஞ்சங்களின் இயக்கங்களையும் நடத்துகின்ற அநேக கோடி சூக்கும சக்திகளையெல்லாம் ஆட்டுவிக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையின் தரத்தை என்னென்று கூறுவது. இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா அனாதி பேராற்றல்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதானே கண்டி. நம்ம இப்போ இந்த அருட்பெருஞ்சோதி இதெல்லாம் சொல்கிறதெல்லாமே கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பொருத்தமான பேருன்றதுனால ஞானிகளால் சூட்டப்பட்ட ஒரு பெயர் அது. பொதுவாக சிவம் அப்படின்னு சொல்கிறது அது வந்து அதுக்கப்புறம் பரசிவ நிலைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் சுத்த சிவம், அதுக்கு தான் வந்து அருட்பெருஞ்சோதின்ற ஒரு நேம், அது ரெண்டும் ஒன்றுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சிவத்தினுடைய நிலை வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகும்போது அது வேற வேற வந்து நிலையாக மாறுது. இப்போ நம்ம சமயத்தில் சொல்லப்பட்ட சிவன் வந்து என் குணத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து அது எல்லாத்தையுமே குணங்கள் எதுவுமே இல்லாத கடந்த நிலையில ஒரு பேராற்றல், அப்போ அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். அப்போ அந்த மாதிரி வந்து இது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனாதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது, ஒரு சக்தி, அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயர்கள் வந்து அதனுடைய தன்மைக்கேற்றவாறும் நிலைக்கேற்றவாறும் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. மற்றபடி நம்ம வந்து இதை வந்து அருட்பெருஞ்சோதி வந்து நான் வந்து இது பண்ணி பேசுறதாவும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இயற்கை உண்மை அப்படின்ற ஒரு பெயர் வந்து இன்னும் ஆப்டாக வந்து சூட் ஆகும், பொருத்தமாக எல்லாத்துக்கும் பொருத்தமாக சூட் ஆகிறது இயற்கை உண்மை. அதாவது என்னென்னா இந்த பிரபஞ்சத்தில் அனாதியாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை பொருள், ஒரு மெய்ப்பொருள், அதுதான். அது வந்து எக்காலத்தும் மாறாத்தன்மையாக உடைய இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, கருணையாக இருக்கிறது. இந்த மாதிரி சில ஒரு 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 இதை வந்து நம்ம உணர்ந்தது, அது என்ன ஸ்டேட்டில் இருக்குன்றது இது கன்ஃபார்மா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது ஆன்மாக்களில் வந்து விஞ்ஞான கலை நிலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஞானிகள், சுத்த சன்மார்க்க ஞானிகளோ அந்த பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து உணர்ந்து சொல்லுது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ பஞ்சபூதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே இருக்கிறது பஞ்சபூதங்கள் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மையை வந்து நம்ம மனிதர்களே, சாதாரண மனிதர்கள் வந்து அதை பார்த்து வந்து நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நெருப்பு அப்படின்னா ஓகே, அது வந்து நெருப்பு எரியறது, அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுடுறது, எதை போட்டாலும் எரிச்சிரும். ஸோ இதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து அது வந்து நிறைய இடத்துல ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, அதுக்கு ப்ரெஷர் இருக்குது, கடலுக்கு அடியில் இன்னும் வந்து அதிக ப்ரெஷரோடு இருக்கிறது. இப்படியே வந்து அதுக்கு தண்ணிக்குன்னு ஒரு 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 ப்ராப்பர்ட்டிஸ் இயற்கையாக நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வந்து சொல்கிறோம், இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தெய்வங்கள், கடவுளர்கள், அதுக்கு மேலே வந்து பேராற்றல், இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்து வந்து ஒரு இதுதான் அப்படின்றத வந்து இந்தந்த ஸ்டேட்ல அது இருக்குன்றத வந்து அந்தந்த நிலையில இருக்கவங்க சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து ஆஃப்டர் ஆல் மனுஷ நிலையில இருக்கவங்க நம்ம இந்த பிசிக்கல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய இந்த இதில் இருக்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறவங்கலாம் துரியம், துரியாதீதம், அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகிறவங்க அந்தந்த ஸ்டேட்டில் இன்னும் கொஞ்சம் இன்விசிபிளாக இருக்கிற விஷயங்களை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. இப்போ அதுக்கு அடுத்த ஹையர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு தான் அப்போ இன்விசிபிளாக என்னென்ன இருக்குது, அதனுடைய தன்மை என்னன்றதை அவங்களால சொல்ல முடியும். அது மாதிரி ஞானிகள்லாம் வந்து பார்த்து வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்த அந்த மாதிரி இருக்குது, இந்தந்த தெய்வங்கள் இருக்குது, கடவுள் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நிலையெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த பேராற்றலுடைய தரம் அது என்னன்னு நம்ம சொல்கிறது, அதனுடைய நிலை எப்படி, நம்ம எப்படி விவேகிக்கிறதுன்றதே தெரியல. ஏன்னா இந்த இப்போதான் சொல்கிறாங்க இந்த மல்டிவர்ஸ் கான்செப்ட்ன்றதெல்லாம். இப்போ நம்ம பிரபஞ்சம்ன்றது பல கோடி அண்டங்களை வந்து பல கோடி கேலக்சிஸை தாங்கி இருக்கிறது யூனிவர்ஸ்ன்னு சொல்லி, இந்த மாதிரி யூனிவர்ஸே நிறைய இருக்குது, மல்டிவர்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க. அப்போ இது சகலத்தையும் வந்து ஏதோ ஒரு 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 பேராற்றல் வந்து இவ்வளோத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி இவ்வளோத்தையும் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனால் அதனுடைய தரத்தை எப்படி நம்ம சொல்கிறது, அது என்ன நிலையில் இருக்குது, ஏன் இதெல்லாம் செய்யுது, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம விசாரமாக எடுத்து நம்ம வந்து செஞ்சாதான் நம்மளுடைய தாழ்த்தரம் என்னன்றதும் அதனுடைய மேல்தரம் என்னன்றதும் நம்ம உணர்ந்துக்க முடியும். இதுக்கான இடைவெளி தான் ஞானம்ன்றது, வேற ஒன்றுமே கிடையாது. இது சூக்கமாக, இது கொஞ்சம் இதுவாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்மளை பெருசாக நினைக்க நினைக்க நம்ம வந்து கடவுளுடைய தன்மையை நம்மளால் வந்து உணர முடியாது, இந்த பேராற்றலுடைய தன்மையை நம்மளால் உணர முடியாது. அதுக்காக நம்மளை சிறுசாக நினைக்கணுமான்னு கேட்டால் உண்மைதானே. நம்ம கிட்ட என்ன இருக்கு, முதல்ல நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கையில என்ன பண்ண முடியும்? இங்கேருந்து ஒரு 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 இன்ச்சு நகர்த்துனா கூட நம்ம இந்த தத்துவங்களால் உண்டு பண்ணப்பட்ட இந்த தேகத்தை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். சுவாசம், பிறப்பு, இறப்பு எதுவுமே நம்ம கட்டுப்பாட்டில் கிடையாது. இங்கே நம்ம போனாலும் இங்கே யாரும் கவலைப்பட போகிறது கிடையாது. அதாவது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கூட பரவாயில்ல, ஒரு சாவு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு கொஞ்சம் பேர் அழுவாங்க, ஒரு 10-15 நாளாவது அந்த வீட்டில் துக்கம் ஒரு மாதிரி ஒரு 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 இதுவாக இருக்கும், அந்த வீடே ஒரு மாதிரி இருக்கும், அதுதான் இழவு வீடு மாதிரி இருக்காது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு சாவு வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொரோனாக்கு அப்புறம்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு மாதிரி தான் இருக்குது. யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அங்கே போய் சிரித்து பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு ஏதோ கதைங்க பேசிட்டு என்னவோ பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு இது ஒரு ஒரு சாவு வீட்டுக்கு வந்திருக்கோன்ற ஒரு இதுவே இல்லை. ஒரு துக்கம் விசாரிச்சுட்டு நம்ம அமைதியாக இருப்போம், அந்த மாதிரி ஒரு இது இல்லை. நிறைய எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில இடத்துல நான் இந்த மாதிரி பார்க்குறேன். நான் அதுக்காக சொல்ல வரேன்.
அதனால் எதுவுமே நம்ம கட்டுப்பாட்டில் இல்லைன்னும் போது உன்னால் எது தான் செய்ய முடியும்? எல்லாமே நீ நம்ம தத்துவத்தை நம்பி தான் நம்ம இந்த 36 தத்துவங்களால் ஆன இந்த உடம்பை, இன்னும் கேட்டால் 96 தத்துவங்களால் ஆன இந்த உடம்பை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பெருசாக நம்மளை நினைக்க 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 ஆணவம் தான் வந்து அதிகமாகிட்டே போகும் நம்மளுக்கு. நம்மளுடைய உண்மையான நிலை என்னன்றதை நம்ம உணர்ந்துட்டனாலே கடவுளுடைய தரம் என்னன்றது விளங்கும். அதனால் இவ்வளோத்தையும் வந்து ஒரு ஆற்றல் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனுடைய தரம் வந்து நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது. அதனால் இதை விசாரம் செஞ்சு இதை குறித்து விசாரம் செய்கிறது வந்து நம்மளுடைய ஆன்ம லாபத்துக்கு வந்து வழிவகுக்கும். நன்றி.